Hi hello, welcome to Nithya Veetu Samayal. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சர்க்கரை பொங்கல் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஒரு பவுலில் ஒரு கப் பச்சரிசி எடுத்துக்கோங்க. கால் கப் பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. இப்போது தண்ணி ஊற்றிக்கோங்க. இதை நல்லா ரெண்டு மூணு டைம் வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ மறுபடியும் தண்ணி ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டுங்க. இதை வச்சுடுங்க. பாருங்கள், இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா ஊறி இருக்குது. இதை குக்கரில் சேர்த்து இதை குக்கரில் சேர்த்து ஒரு கப் பச்சரிசிக்கு நம்ம அஞ்சு கப் தண்ணி ஆட் பண்ண போகிறோம். கொஞ்சமாக சால்ட் சேர்த்து அஞ்சு கப் வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. இதை மூடி போட்டு மூடி அஞ்சு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அரிசி எடுத்தோம் இல்லையா, அதே கப்பில் ஒரு கப் வெல்லம் சேர்த்து அரை கப் தண்ணி ஊற்றி இதை நல்லா கொதிக்க விட்டுருங்க. இதுக்கு பாகு பதம் தேவையில்லைங்க. அந்த வெல்லம் கரைஞ்சி கொதி வந்தாலே போதும். பாருங்கள், நல்லா கரைஞ்சி கொதி வந்துடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ ஏலக்காயை வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ ப்ரெஷர் தானாக ரிலீஸ் ஆனதும் இதை ஓப்பன் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த மாதிரி நல்லா வெந்திருக்கும். இதை நல்லா கரண்டியாலேயே வச்சு மசிச்சு விட்டுருங்க. இப்போ நம்ம சர்க்கரை தனியாக ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கரை வச்சு நல்லா கிளறி விட்டுருங்க. நம்ம குட்டி கடாயில் ஒன்றரை ஸ்பூன் நெய் விட்டு திராட்சை முந்திரி ரெண்டையும் சேர்த்து வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அந்த குக்கரில் ஆட் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதாங்க, நம்ம சர்க்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.